ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாடி மெஷர்மெண்ட்டில் தேர்ட்டி ஃபைவ் சைஸ் அளவுள்ள பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்லீவில் வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் வருது அப்படின்னா ஜாயிண்ட் இல்லாமலும் நீங்கள் வந்து கட் பண்ணலாம். அது இன்னும் ஃபியூச்சர் வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ்லையும் எனக்கு ஸ்லீவில் ஜாயிண்ட் வருது அப்படின்னா நான் அதை வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட் இல்லாமல் எப்படி வந்து கிளாத்தை மாற்றி மடிக்கிறது அப்படின்றதும் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ளவுஸ் தான். இது நான் லாஸ்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ பாடி மெஷர்மெண்ட்டில் அப்பர் பாடி செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை வச்சு பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். இதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இது காட்டன் மிக்ஸ்டு தான். இந்த சைடு வந்து கரப்பகுதி இருக்க மாதிரியும் என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத்தை நீளவாக்கில் மடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், ராயேஜுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். எனக்கு இதில் அதிகமாக ராயேஜ் கொஞ்சம் இருக்குது, அதனால் அதை நான் நேர் பண்ணி லைன் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். பேக் ஹைட் வந்து எனக்கு பதினாலு, ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் சேர்த்து பதினாலரை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவை கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சும் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது நெக் ரவுண்டு தான் நம்ம வந்து எடுக்கக்கூடிய அளவு. நெக் ரவுண்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான். நமக்கு வந்து முப்பத்தி நாலு வகுத்தல் நாலு வந்து போட்டோம்னா நமக்கு வந்து எட்டே முக்கால் வந்து வரும். ப்ளஸ் அது கூட ஒரு இன்ச் ஃபார்முலா வந்து சேர்த்தோம்னா ஒன்பதே முக்கால் இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டு. அப்போ நெக் ரவுண்ட் எவ்வளோ வச்சுக்கலாம்னா ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டே முக்கால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங்லேருந்து ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கிட்டேன். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டே கால் வந்து வேணும். முக்கால் இன்ச் வந்து தையலுக்காக, முக்கால் இன்ச் எதுக்காகனா ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சும் நெக்குக்கு கால் இன்ச்சும் வந்து எடுத்துக்கிறேன். அப்போ முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்த்து நான் வந்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது மார்க் பண்ணக்கூடிய அளவு அப்படிங்கிறது பேக் நெக்கு நான் வந்து ஒன்பது இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். நெக் ரவுண்ட் ரெண்டே முக்கால் அதை வந்து அப்படியே வச்சுக்கலாம். அடுத்ததாக ஆம்ஹோல் லென்த் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அஞ்சரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற நெக் ரவுண்டு ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதை அப்படியே இங்கே வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆம்ஹோல் லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செஸ்ட் ரவுண்டு வந்து ஒன்பதே முக்கால். நான் ஒன்பதே முக்கால் இந்த ஃபோல்டிங்கில் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவு கீழே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒன்பதரை ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். பாடி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான கட்டிங் வந்து பண்ண முடியும். அதை ஃபார்முலா யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கட்டிங்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக நீங்களும் ஈஸியாக வந்து பண்ண முடியும். நீங்கள் வந்து கிராஸாக லைன் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நேராக கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பேக் நெக் வந்து எனக்கு ரவுண்ட் நெக் தான், ரவுண்டு வந்து போட்டுட்டேன்.
ஆம்ஹோல் லென்த்து ரவுண்ட் பண்ணியாச்சு. ஷோல்டரில் மேலே இருந்து கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணணும். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பதினாறு டிவைடட் பை டூ வந்து போட்டோம்னா எட்டு வந்து எனக்கு வேணும். இப்போ இங்கேருந்து எனக்கு எட்டு இன்ச் இருக்கா அப்படின்றத நான் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன். எனக்கு எட்டே கால் வந்து வருது. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். இன்ச் டேப் எதுவும் லூஸ் விடாமல் செக் பண்ணுங்கள். எனக்கு எட்டே கால் வந்து வருது. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆம்ஹோல் ரவுண்டில் வந்து கொஞ்சம் லைட்டாக லூஸ் வந்து வச்சுப்பேன். ஏன்னா ரொம்ப டைட்டாக என்னால் போட முடியாது. அதனால் எட்டே கால் எனக்கு ஓகேவாக இருக்குது. நான் இதை வந்து அப்படியே விட்டுறேன். இப்போ ஆம்ஹோல் லென்த்து வந்து நான் அஞ்சரை இன்ச் வந்து எடுத்திருக்கேன். என்ன மெஷர்மெண்ட்டில் அஞ்சரை வந்து எடுக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆம்ஹோல் லென்த் நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரைலேருந்து ஆறு வரைக்கும் ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சரை வச்சு பாக்ஸ் போடுங்க. வரலைன்னா அதை அப் அண்ட் டவுன் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கால் இன்ச் முன்னாடி தள்ளி வந்து ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு என்ன அளவு வருதோ நான் சொன்ன மாதிரி அதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். ஆம்ஹோல் லென்த் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ அது ஸ்டாண்டர்டாக வந்து சொல்ல முடியாது, இதுதான் அளவு அப்படின்றது சொல்ல முடியாது. அதில் வந்து அப் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் அதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு சிசர் கட்டும் ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு கால் இன்ச் தள்ளி ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிட்டேன். அடுத்தது ஸ்லீவ் வந்து கட் பண்ணலாம். ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்லீவில் ஜாயிண்ட் வராமல் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு நமக்கு கிளாத் கரெக்டாக இருக்கா, ஸ்லீவுக்கு கிளாத் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் இதில் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஃப்ரண்ட் வந்து என்ன பண்ணலாம், இப்போ இதை நான் ஃபோல்டிங்லேயே வச்சுருக்கேன். எப்படி பேக் கட் பண்ணமோ அதே மாதிரி அப்படியே வந்து வச்சுருக்கேன். நம்ம ஃப்ரண்ட் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவோம், இப்படி தான் கிராஸ் வந்து எடுத்துக்குவோம். ஸ்லீவ் இந்த இடத்துல கட் பண்ணுவோம். ஸ்லீவ் கட் பண்ண இடத்துல இந்த கிராஸ் வந்து எடுத்துக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் கிராஸில் வந்து இருக்கும். இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நாம இதை வழக்கம் போல் நம்ம வந்து வச்சுக்கலாம். அதாவது நம்ம ஸ்லீவ் கட் பண்ண, இப்போ கட் பண்ணலை, ஆனால் கட் பண்ண இடத்துல இருந்தால் நம்ம எப்படி வைப்போமோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த கரப்பகுதி இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு கரப்பகுதிக்கிட்டையும் ஷோல்டரில் அரை இன்ச் வந்து கேப் இருக்கணும். அதே மாதிரி ஆம்கோல் கிட்டையும் அரை இன்ச் கேப் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு மீதி இருக்க கிளாத் வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு வந்து ஓரளவுக்கு தாராளமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து காட்டன் மிக்ஸ்டு, நான் வந்து இதை அப்படியே எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குது. ஆனால் அதுவே நீங்கள் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு மீட்ரு இருக்காது. அதுலேயுமே அஞ்சு பாயிண்ட் கட் கிராஸாக கட் பண்ணி கம்மியாக இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறமும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாகும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை சுருங்கி சுருங்கி கிட்டத்தட்ட கம்மியாயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு இன்ச் வரைக்குமே வந்து உங்களுக்கு கிளாத் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இது காட்டன் மிக்ஸ்டு, அதனால் எனக்கு வந்து கிளாத் அப்படியே ஃப்ரீயாகவே இருக்குது.
ஓகே, இப்போ ஸ்லீவ் கட் பண்ண இடத்துல இருந்து நான் வந்து இந்த ஃபுல் கிராஸ் அதுவே வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஃபுல் கிராஸில் நான் வந்து போடும்போது இந்த ரெண்டு சைடும் அரை இன்ச் வந்து விட சொல்லிட்டேன். இப்போ இந்த கிளாத்தை நான் இப்படி வச்சிருக்கேன். இந்த சைடு வருது பாருங்க, நம்ம மடித்து தைக்கிறதுக்காக லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் வந்து இங்கே ஷோல்டரில் கட் ஆகலை, எனக்கு அதுக்கும் மேலேயே தான் வந்து இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஷோல்டர் கட் ஆகிறது இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும்.
வெளியே போயிட்டு என்ன
இந்த லைனுக்கு மேலே ரொம்ப வந்து வரக்கூடாது இந்த கட் வந்து. ஆனால் இப்போ நான் இந்த கிளாத்தை வச்சிருக்கும் போது எனக்கு எப்படி இருக்குன்னா இந்த லைனுக்கு கீழேயே தான் வந்து இருக்குது. அதனால் ஒரு ப்ராப்ளம் இல்லை. இந்த சின்ன சின்ன நுணுக்கம் அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இதை அப்படியே வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், அப்படியே இதை வந்து ட்ரேஸ் எடுத்துக்கப்புறம் என்னுடைய ஸ்லீவ் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை, அதாவது எனக்கு வந்து ஒரு ஆறரை இன்ச் வேணும் அப்படின்னா அதுலேருந்து ரெண்டரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். எனக்கு கிளாத் எக்ஸ்ட்ராவே இருக்குது, ப்ராப்ளம் இல்லை. அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த இது எல்லாமே அப்படியே ட்ரேஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்கேல் வச்சு ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த ஃபோல்டிங்லேருந்து நேராக ஒரு லைன் போட்டேன். அதே மாதிரி பேக் சைடும் நேராக வந்து ஒரு லைன் போட்டேன். அடுத்தது ஆம்ஹோல் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
ஒரு நிமிஷம்.
இப்போ இதை நேராக அப்படியே எல்லாமே நீங்கள் வந்து லைன் போட்டுக்கங்க. இங்கே சிசர் கட் இருக்குது பாருங்கள், இது இந்த நேரே வந்து சிசர் கட் வந்து போட்டுக்கங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளவோ அதை வந்து அப்படியே எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறரை வந்து வேணும். நான் ஆறரை கிட்ட வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கிளாத்தை எடுத்துட்டு நம்ம வந்து ஆறரை கிட்ட போட்டோம்ல, அதுக்கு நேராக ஒரு பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பதிமூன்றரை, நான் பதிமூன்றரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த நேரம் ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்குங்க. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் அவர் அவர் நெக் ரவுண்டை வந்து வச்சுக்கோங்க. டாட்டுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கிறேன். மறுபடியும் ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கிறேன். சைட்லேயும் சேம் ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கிறேன். இந்த சைடும் ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதெல்லாமே நம்ம வழக்கமாக போடுற மாதிரி அப்படியே போட்டுக்கலாம். என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா நம்ம ஸ்லீவில் ஜாயிண்ட் இல்லாமல் கொடுக்கறது தான் இது நமக்கு இதில் மெயின் புதுசாக நம்ம பார்க்க போகிறது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ண இடம் எங்கே இருக்குது, நமக்கு அதுக்கு மேலேயே இருக்குது. இதை இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி போடும்போது, இன்னும் ஷோல்டரை லைட்டாக கீழே இறக்கும்போது, ஒருவேளை உங்களுக்கு ஸ்லீ அதாவது ஸ்லீவுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் இதை லைட்டாக கீழே இறக்கும்போது இன்னுமே உங்களுக்கு இங்கே ஸ்லீவ் லென்த்து வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். நான் இப்போ எல்லாமே போட்டுட்டேன். இப்போ எனக்கு ஆம்ஹோல் லென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் வந்து இறக்கி மார்க் பண்ணிக்கலாம்.
நெக்கில் வந்து ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். இது எப்பயுமே நீங்கள் வந்து வழக்கமாக பண்ணிடுங்க, நெக்கில் வந்து லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு, இதை சீடியை வச்சும் நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாமே ட்ராயிங் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து கட் பண்ணணும். எங்கேருந்து கட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிளாத்தை திருப்பி இங்கே ஆம்ஹோல்லேருந்து தான் கட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம இங்கெல்லாம் இப்படி கை விட்டுலாம் கட் பண்ண முடியாது, அதனால் இங்கேருந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் அந்த லென்த்தை வந்து கட் பண்ணிக்கிறேன். நம்ம எங்கே டிராயிங் பண்ணியிருக்கோமோ அதோட அப்படியே கரெக்டாக கட்டிங்கை வந்து நிறுத்திக்கிங்க. எக்ஸ்ட்ரா அதுக்கு மேலே கட் பண்ணாதீங்க. ரொம்ப ஈஸி தான். புதுசு புதுசாக கற்றுக்க நிறைய இருக்குது. நம்மளே ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக புதுசு புதுசாக எதையாவது ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் எதை கற்றுக்கிட்டாலும் சரி ரொம்ப கரெக்டாக வந்து கற்றுக்குங்க. ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப கிராஸ் உங்களுக்கு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தால் அதையுமே லைட்டாக வந்து நீங்கள் கிராஸை வந்து கம்மி பண்ணிடுங்க. இல்லைன்னா இது ரொம்ப தூக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்னாகும், ஷார்ப்பாக இருக்கும், ஷோல்டரில் வந்து துணி வந்து தூக்கிக்கும். இப்போ வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு, பேக்கும் ரெடி ஆயிடுச்சு. மீதி கிளாத் இருக்குது, இதில் தான் நம்ம ஸ்லீவ் வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணலாம், இந்த கிளாத்தை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கிளாத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு இங்கெல்லாம் துணி இருக்கேன்னு சொல்லி கட் பண்ணி விட்டுறாதீங்க, இதை அப்படியே வச்சிருங்க. இப்போ இந்த கிளாத்தை கரெக்டாக இந்த சென்டர் இருக்குது பாருங்கள், இது வரைக்கும் மடிச்சுக்கலாம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு கிராஸ் இருக்குது. இதோட மடிக்கும்போது என்னாகும், ரொம்ப ஷார்ட் ஸ்லீவாக தான் வந்து வரும். அதனால் இந்த சென்டர் வரைக்கும் வந்து மடிச்சுக்குங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை அப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்கலாம். இப்படி மடிக்கும்போது நமக்கு என்னாகும், ஸ்லீவில் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வந்து கொண்டு வர முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு பதினொன்று பன்னெண்டு இருக்க வரைக்குமே வந்து ஜாயிண்ட் இல்லாமல் பண்ண முடியும். ஆனால் அந்தளவுக்கு கிளாத் வந்து இருக்கும்போது நீங்கள் பண்ணலாம். ஷார்ட் ஸ்லீவாக இருக்கும்போது பண்ணிக்கலாம். எல்போ ஸ்லீவுக்கு பத்தாது, ஷார்ட் ஸ்லீவ் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் இதை எல்லாத்தையும் கரெக்டாக வந்து மடிச்சிட்டேன். உள் பக்கம் ஒரு ஸ்கேல் விட்டு இந்த மாதிரி எதுவும் துணி எதுவும் இதில் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தள்ளும்போது நமக்கு கரெக்டாக ஈவனாக வந்து வந்துடும். ஓகே, இப்போ இந்த கிளாத்தை வந்து திருப்பிக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்கேலோ லைன் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து ஹெம்மிங் தான் பண்ணிக்குவேன் கைக்கு, அதனால் கீழே ஒரு ஸ்கேலோ லைன் வந்து போட்டுட்டேன். அதில் இருந்து ஸ்லீவ் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆறரை அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து ஏழு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே இருந்து கீழே மூன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவு இந்த சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. எங்கள் கட்டிங்லாம் இருக்குன்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அதெல்லாம் கட்டிங்கில் போயிடும் நமக்கு. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எனக்கு எட்டே கால், இப்போ எட்டே கால் மார்க் பண்ணிட்டேன். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கிட்டேன். ஸ்லீவ் ரவுண்டு வந்து ஆறு, அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் வழக்கமாக நம்ம போடுறது தான். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவில் ஜாயின் பண்ணுறது அப்படின்ற அந்த தொந்தரவே இல்லாமல் நம்ம ஈஸியாக வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ஜாயின் போடுறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு வழக்கமாக போடுறது. ஆம்ஹோல் டெப்த் அப்படிங்கிறது இதிலிருந்து கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி இதில் போய் இப்படி ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு இதை கீழே வந்து கட் பண்ணிக்கிறேன். இங்கே ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ துணி வந்து இதில் எடுத்திருக்கேன். இவ்வளோ துணி எடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் வந்து கொஞ்சம் அந்த லூஸ் அந்த கண்ட்ரோல் வந்து கிடைக்கும். இன்னுமே உங்களுக்கு இன்னும் நீங்கள் டைட்டாக போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இன்னுமே நீங்கள் கொஞ்சம் லைட்டாக எடுக்கலாம். இப்போ இதை நான் லைட்டாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், அந்த சுருக்கம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கங்க. இங்கே வந்து சடனாக இறக்காதீங்க, கொஞ்சம் வளைவாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். முன்பக்கம் வந்து தெரியறதுக்காக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ இதை கீழே வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஆம்ஹோலில் சுருக்கம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த ஆம்ஹோல் டெப்த்தை தான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கீழே கொடுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே இருக்கிறது நமக்கு ஓகே, அது கரெக்டாக தான் வரும். இந்த கீழே இருக்கிறத மட்டும் உங்களுக்கு அந்த டெப்த்தை மட்டும் கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லூஸ் வந்து வராது. ஓகே, இப்போ அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பேக் இது ரெண்டையும் ஈவனாக வச்சு தான் வழக்கம் போல் நம்ம பட்டி வந்து எடுக்க போகிறோம். ரெண்டையும் ஈவனாக கரெக்டாக வந்து வச்சுக்குங்க.
இப்போ பட்டி லென்த்து வந்து பார்த்துக்கலாம். மூணே கால் வருது. மூணே காலில் இந்த சிசர் கட் நேர் வச்சுட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா ஒன்பதே கால் வந்து வருது. இப்போ நம்ம பட்டி வந்து எந்த சைடு எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்ம வழக்கம் போல் இந்த கரப்பகுதி இருக்குது பாருங்கள், எப்பயுமே இந்த சைடு தான் நம்ம எடுப்போம் பட்டி. அந்த ரெண்டு கரப்பகுதியும் கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. கிளாத்தெல்லாம் ஜாயிண்டாகவே இருக்கட்டும், ஜாயிண்டாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் கட் பண்ணி விட்டுறாதீங்க. இதில் கீழே வந்து அரை இன்ச்சில் ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். பட்டி லென்த்து வந்து ஒன்பதே கால் எடுத்தோம், அதோட அரை இன்ச் வந்து சேர்த்துக்கலாம். ஒன்பதே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கேருந்து வந்து மூணே கால் எடுத்தோம், அந்த மூணே காலை இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அரை இன்ச்சும் இங்கே ஒரு அரை இன்ச்சும் இந்த சைடில் ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதிலிருந்து நம்ம பட்டி ஹைட் வந்து பார்த்துக்கலாம். எனக்கு ஃபஸ்ட்டு பட்டி ஹைட்டு மூணு, ரெண்டாவது பட்டி ஹைட் வந்து ரெண்டரை வந்து எடுத்துக்கலாம். மூணாவது பட்டி ஹைட்டும் மூணு இன்ச் வந்து இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் வந்து பார்த்திங்கன்னா மூணு வந்து எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பட்டி ஹைட் ரெண்டரை, மூணாவது பட்டி ஹைட்டும் மூணு வந்து எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு பட்டியும் வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடில் பட்டி வருதா அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து வச்சு பார்த்துக்கலாம். இங்கே கொஞ்சோண்டு பீஸ் இருக்குது அப்படின்றனால தான் நான் இதை வந்து கட் பண்ணி விடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பீஸையும் கரெக்டாக ஈவனாக வந்து வச்சுக்கோங்க. இந்த சைடு வருதா அந்த சைடு வருதா கிளாத்தை திருப்பி திருப்பி நீங்கள் வச்சு பார்க்கலாம், தப்பே கிடையாது. இப்போ எனக்கு இதில் வருது, நான் இதை அப்படியே கட் பண்ணிக்கிறேன். பேக் சைடில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதில் எல்லாமே கட் பண்ணிட்டோம். மீதி இருக்க பீஸில் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பீஸ் வந்து கட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணணும். நான் பட்டன் பீஸ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ தேவை அப்படின்றது பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கில் மேலேருந்து கீழே இந்த லைன் வரைக்கும் வந்து பாருங்கள், எனக்கு வந்து எட்டு இன்ச் வருது. ஒரு அரை இன்ச் நான் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எட்டுனா ஒரு ஒன்பது. இதுலேயும் கால் இன்ச் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். ஓகே, மீதி இருக்கிறதுல நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணிக்கலாம். கிளாத் நான் வந்து மெயின் கிளாத் சுருக்கமாக இருந்தது, அதனால் இதை நீட்டாக வந்து அயன் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு வந்து கீழே வச்சுக்கலாம். ஒரு அரை இன்ச் கிளாத் விட்டு வச்சுக்கோங்க. ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சைடில் ஸ்லீவ் வந்து எடுத்துக்கிறேன்.
இந்த சைடு அல்லது இந்த சைடு ஏதோ ஒரு சைடு நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் வந்து இந்த கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். மீதி இருக்க இடத்துல வந்து பட்டி வந்து எடுத்துக்கிறேன். எனக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து ஃப்ரீயாக இருக்குது. இப்போ இந்த மெயின் கிளாத் வந்து எத்தனை சென்டிமீட்டரில் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் தான் வந்து இருக்குது. எழுபத்தி நாலு சென்டிமீட்டரில் எனக்கு வந்து என்னுடைய அதாவது தேர்ட்டி ஃபைவ் சைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத் எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் அல்லது எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருந்தால் போதும். தாராளமாக வந்து ஹாஃப் ஸ்லீவ் வச்சு கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். துணியும் தாராளமாக தான் இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டியை கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து போய்க்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஃப்ரண்ட்டை வந்து நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதனால தான் எல்லாமே கட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது லாஸ்ட்டாக வந்து நீங்கள் ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கங்க. தேர்ட்டி ஃபைவ் சைஸ் அளவுள்ள பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.